வணக்கம் நண்பர்களே, பத்து நொடிகளில் உங்களால் எத்தனை விடைகளை சரியாக கண்டுபிடிக்க முடிகிறது என்று பார்க்கலாம். எத்தனை விடைகளை சரியாக கண்டுபிடித்தீர்கள் என்று கமெண்ட் செக்ஷனில் பதிவிடவும். வாங்க கேள்விகளுக்கு செல்லலாம். தமிழ்நாட்டின் தாகூர் என்று அழைக்கப்படுபவர் யார்? கண்ணதாசன், பாரதிதாசன், வாணிதாசன், மருதகாசி. சரியான விடை வாணி. மனிதனின் எந்த உறுப்பில் அதிக அளவில் பாக்டீரியாக்கள் வாழ்கின்றன? கண், நாக்கு, வயிறு, காது. சரியான விடை நாக்கு. உலகில் மிக அதிகமாக விளையும் காய்கறி? தக்காளி, உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகாய். சரியான விடை உருளைக்கிழங்கு. மனித உடலில் மிக சிறிய உறுப்பு? தோல், இதயம், மூளை, பீனியல் சுரப்பி. சரியான விடை பீனியல் சுரப்பி. தமிழ்நாட்டில் ரப்பர் அதிக நிலப்பரப்பில் சாகுபடி செய்யப்படும் மாவட்டம்? சென்னை, ஈரோடு, கன்னியாகுமரி, தஞ்சாவூர். சரியான விடை கன்னியாகுமரி. கிராம்பு என்பது தாவரத்தின் எப்பகுதி? மலர் மொட்டு, கனி, இலை, வேர். சரியான விடை மலர் மொட்டு. எலுமிச்சை, ஆரஞ்சு, நெல்லி, கொய்யா போன்ற பழங்களில் உள்ள vitamin? Vitamin A, B, C, K. சரியான விடை வைட்டமின் சி. ஒரு தேன்கூட்டில் இருக்கும் ராணி தேனீயின் எண்ணிக்கை? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. சரியான விடை ஒன்று. பாரதிதாசன் பிறந்த ஊர்? சென்னை, ஈரோடு, புதுச்சேரி, காயல்பட்டினம். சரியான விடை புதுச்சேரி. தொழில் புரட்சி முதன் முதல் ஆரம்பித்த நாடு எது? இங்கிலாந்து, ரஷ்யா, இந்தியா, சீனா. சரியான விடை இங்கிலாந்து. உளமார்ந்த நன்றிகள் பதிவை முழுமையாக பார்த்ததற்கு. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. விரைவில் சந்தி.